GOAT படம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுல இருந்தே இது எதை பேஸ் பண்ண ஸ்டோரியா இருக்கும், கதைக்களம் எப்படிப்பட்டதா இருக்கும்னு நிறைய சினாப்சிஸ் இருக்கு. இப்போ லேட்டஸ்டா ட்விட்டர்ல என்ன பேசிட்டு வராங்கன்னா, இது கண்டிப்பா துப்பாக்கி மாதிரி ஒரு மிலிட்ரி பேஸ் பண்ண கதையா தான் இருக்கும்னு சொல்றாங்க. குறிப்பா இந்த ரிட்டையர்ட் மரைன் ஸ்கவுட் அவருடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய பல விஷயங்கள் இதுல காட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலுமே ட்விட்டர்ல இதை பார்த்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, எதையாவது சொல்லாதீங்க, அதுல காட்டக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது இது மாஸ்கோல நடந்த குண்டு வெடிப்பு பேஸ் பண்ண ஒரு ஸ்டோரியா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு, மிச்சபடி இந்த மிலிட்ரி பேஸ் பண்ண ஸ்டோரியாலாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரியான கருத்தை தெரிவிச்சுட்டு வராங்க. இருந்தாலுமே நம்ம அந்த ஸ்டார்டிங் அந்த ஒரு 2 நிமிஷத்துக்கு இருக்கக்கூடிய போர்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இது கண்டிப்பா ஒரு மிலிட்ரி பேஸ் பண்ண ஸ்டோரி தான். மேபி மாஸ்கோல நடந்த குண்டு வெடிப்பை இவங்க கண்டுபிடிச்சு அது மூலமா மோகனுக்கு பல பிரச்சனைகள் வந்து அதுக்கப்புறமா மோகன் இவங்க மேல வந்துட்டு இந்த ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி தான் ஸ்டோரி அமைஞ்சிருக்கும். கண்டிப்பா துப்பாக்கி மாதிரியே வந்துட்டு ஒரு மிலிட்ரி பேஸ் பண்ண ஸ்டோரியா தான் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. மேலும் அப்படிப்பட்ட இந்த ஒரு போஸ்ட் தான் இப்ப வைரல் ஆகிட்டுமே வருது. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, இது ஒரு மிலிட்ரி பேஸ் பண்ண ஸ்டோரியா இருக்குமா, இல்ல நார்மலா ஒருத்தன் அவனுடைய லைஃப்ல நடக்கக்கூடிய பல விஷயங்கள் டைம் டிராவல் இதெல்லாம் பேஸ் பண்ணி காட்டுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? சோ உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.